பல பேர் என்ன ஃபேஸ்புக்கில் உனக்கு என்ன பைத்தியமா, இவ்வளோ பெரிய போஸ்டை விட்டுட்டு எதை நம்பி வர, என் தொண்டர்களை நம்பி வருகிறேன் என்று சொன்ன. உங்க சகோதரியாக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் எனக்காக இந்த தேர்தலில் நிற்கவே இல்லை. இறைவன் அருளால் எனக்கு வேண்டியதெல்லாம் இறைவன் கொடுத்திருக்கிறார். ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்னா, நிச்சயமாக தமிழகத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். ஆக ராமன் கட்டிய பாலத்தில் ஒரு அணிலாகவாவது நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மரியாதை என்ன? ஆக எதையாவது ஒண்ணு பேச வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், இதே உதயநிதி, நான் கலைஞரின் பேரன், நான் ஸ்டாலினின் மகன். கலைஞரின் பேரன் இல்லாமல், ஸ்டாலினின் மகனாக இல்லாமல் இந்த உதயநிதி இந்த தெருமூலையில நின்னா யாருக்காவது அடையாளம் தெரியுமா? இந்த முத்துவேல் கருணாநிதினு ஏன் போடுறாரு அப்படின்னா, ஸ்டாலின்ற பேர் இது வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இன்னொன்னு ஜோசியம். இந்த ஸ்டாலின்னு சொன்னா ராசி இல்லை, முதலமைச்சரா வர முடியவில்லை, அதனால முத்துவேல் கருணாநிதின்னு போட்டா யாரு? நாம ஜோசியத்தை நான் நம்புறேங்க, கடவுளை நம்புறேன். ஆனா அவங்க ஆரம்பிச்சது என்னைக்கு விளம் ஆரம்பிக்கிறாங்க? நிறைஞ்ச பௌர்ணமிக்கு அன்னைக்கு ஆரம்பிப்பாங்க, இல்லை அமாவாசைக்கு ஆரம்பிப்பாங்க. இன்னொன்னு அவங்க வந்து அன்னைக்கு கலைஞர் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டார், இன்னைக்கு சில பேர் மஞ்சள் சேலை கட்டிட்டு தான் வர்றாங்க. ஆமா, நான் அம்மனை கும்பிடுகிறேன், நெற்றி நிறைய நான் குங்குமம் வைத்துக் கொள்வேன் என்று சொன்ன மறைமுகமாக செய்கிறீர்களே ஏன்னு கேட்கிறேன். ஆக இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பிரதமர் மோடி அவர்களை அப்புறப்படுத்துவரை அவர் தூங்க மாட்டாராம். காலங்காலமா தூங்காம இருக்க வேண்டும் நான் தம்பி, நீ கவலையே படாது. இந்த தூங்காம இருக்கிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்குன்னா இப்பவே ரெக்கமெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். தூங்க முடியாது, எப்படி தூங்க முடியும்? நாம் வெற்றி பெற்றால் சிறப்பாக செயல்பட்ட சக்தி கேந்திர பொறுப்பாளர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் நாம் பாரத பிரதமர் பதவி ஏற்பதற்கு நீங்கள் எல்லோரும் என் செலவில் அழைத்து செல்லப்படுவீர்கள். ட்ரெயினா இல்லைன்னா பெரிய ஃப்ளைட்டே நம்ம ஏற்பாடு பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பறந்து பறந்து வேலை செய்ய போறோம், பறந்தே போவோமே. என்னமோ திமுகவுக்கு இதான் இந்த தமிழகத்தை பட்டா போட்டா கொடுத்துருக்காங்க. திருப்பி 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 நம்ம மார்ஜின்ல தோத்தோம், மார்ஜின் அதிகமாகி தோத்தோம். இனிமே தோல்வி என்ற வேலையே இங்க கிடையாது. இந்தியாவை ஸ்டாலின் காக்க போகிறாராம். இந்தியாவை காக்கிறதுக்கு நம்ம மோடி இருக்காருங்க, உங்களுக்கு ஒன்றும் வேலை இல்லைங்க, கவலையே படாதுங்க. முடியாது என்ற வார்த்தையை தூக்கி போட்டுருங்க. நிச்சயமாக நம்மால் முடியும். மற்றும் இங்கே உள்ள ஆட்சி செய்தவர்களுக்கு முடிவையும் நாம் கட்டுவோம். நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு காரணம், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தென் சென்னையில் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராகி நான் முதல் முதலில் அலுவலகம் என்று பெருமையாக வந்த அலுவலகம் இந்த அலுவலகம். எனக்கு நான் இருக்கிறது கனவா நனவான்னு எனக்கு தெரியல. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியாக, உயர் மருத்துவக் கல்லூரி மாணவியாக டிஜிஓ படிச்சிட்டு இருந்தேன். படித்து முடிக்கலை, இரண்டாவது வருடம் படித்து கொண்டிருந்தேன். அப்போது உறுப்பினராகி இங்கே வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ் நடக்கும். அப்போ எங்கள் அப்பாட்டெல்லாம் சொல்லலை, நான் எந்த கட்சினே தெரியாது. இங்கே வந்து மெடிக்கல் கேம்ப்ஸுக்காக இந்த வளாகத்துக்கு வருவேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று எனக்கு கனவா நனவானே தெரியல. ஏன்னா ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னால் முன்னால் ஒரு பதினஞ்சு காரு, பின்னால் ஒரு பதினஞ்சு காரு, சைரன், ராஜ்பவன், பணியாளர்கள், நாம் போகிறதுக்கு முன்னால் முதலமை நாம் போன போகிறதுக்கு முன்னாலே முதலமைச்சர் வந்து வரவேற்கணும், நம்ம போகிறதுக்கு முன்னால் அமைச்சர்கள் வந்து வரவேற்கணும். நாம் வந்து புரோட்டோகால் படி நான்காவது யாரும் நம்ம பக்கத்தில் கூட வர முடியாது. செக்யூரிட்டிஸ் மாத்திரமே ஆயிரம் செக்யூரிட்டிஸ். ஆக இதெல்லாம் இதுக்கு நாம் இருக்கு என்ன கனவா அப்படின்னு தோணுது. ஆனால் இந்த கனவு உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. இங்கே மேடையில் இருக்கிற எல்லாரையும் சொல்லி தான் ஆகணும். அதனால் ஒவ்வொருவரையும் பேசும்போது அப்படியே சொல்கிறேன். உமா ஆனந்த் ஒன்று அழகாக சொன்னாங்க, இந்த பகுதி, இந்த தொகுதி நாம் வெற்றி பெறப் போகின்ற தொகுதி என்பது மட்டுமல்லாமல் அதிகப்படியான வாக்குகளை நாம் பெற வேண்டும் என்று ஒரே ஒரு உறுதிமொழியை நான் கொடுக்கிறேன். நாம் வெற்றி பெற்றால் சிறப்பாக செயல்பட்ட சக்தி கேந்திர பொறுப்பாளர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் நாம் பாரத பிரதமர் பதவி ஏற்பதற்கு நீங்கள் எல்லோரும் என் செலவில் அழைத்து செல்லப்படுவீர்கள். எல்லாரும் தான். ஆமா, ட்ரெயினா இல்லைன்னா பெரிய ஃப்ளைட்டே நம்ம ஏற்பாடு பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பறந்து பறந்து வேலை செய்ய போறோம், பறந்தே போவோமே. நமக்கு என்னம வந்து ஜெயராமன் சொன்ன மாதிரி என்னம தோல்வியே வேண்டாங்க. என்னமோ திமுகவுக்கு இதான் இந்த தமிழகத்தை பட்டா போட்டா கொடுத்துருக்காங்க. திருப்பி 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 நம்ம மார்ஜின்ல தோத்தோம், மார்ஜின் அதிகமாகி தோத்தோம். இனிமே தோல்வி என்ற வேலையே இங்க கிடையாது.
ஜெயராமன் சொன்ன மாதிரி மார்ஜினை முதல்ல அதிகரித்து வச்சிடணும். இப்போ பரீட்சைக்கு படிக்கும்போது, நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருந்தனால சொல்கிறேன், பரீட்சைக்கு படிக்கும்போது நல்ல மார்க்கு எடுக்கின்ற கொஸ்டினில் நிறைய எழுதி வச்சுக்குவோம். ஏன்னா அந்த நேரத்தில் நம்மளால் கொஞ்சம் சில தெரியாத கொஸ்டின் வந்ததுன்னா நம்மளால் முடியாது. இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு விளம்பரத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இந்தியாவை ஸ்டாலின் காக்க போகிறாராம். இந்தியாவை காக்கிறதுக்கு நம்ம மோடி இருக்காருங்க, உங்களுக்கு ஒன்றும் வேலை இல்லைங்க, கவலையே படாதுங்க. தமிழகத்தை காத்து முடிச்சிட்டாங்களா? வேங்க வயல்னு ஒரு இடத்துல இன்னும் கண்டுபிடிக்காம இருக்குது. அதே மாதிரி இங்கே லக்ஷ்மி சுரேஷ் இருக்கிறாங்க, ரமீலா சம்பத் இருக்கிறாங்க, லலிதா இருக்காங்க, உமானந்த் தெரியும், வேற முக்கியம் நாகராஜன், சரவணன், மற்ற எல்லாரும். எல்லாவற்றிற்கும் மேலாக மிகப்பெரிய பெருமையை காளிதாசுக்கு கொடுக்கணும். உண்மையிலேயே நான் இந்த தேர்தலில் பங்கெடுத்து கொள்ளணும்னு நினைச்சேன். அதை பங்கெடுத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இருந்த பதவி அப்படி. ஒரு மாநிலம் இல்லை, இரண்டு மாநிலம். ரெண்டு மாநிலத்தில் எனக்கு நல்ல பேர். ஏன்னா அங்கே உள்ள பிரச்சனைகளை கையாண்டதிலும் வேறு ஒருவர் வந்து இதை செய்ய முடியுமா என்ற ஒரு சந்தேகம் இருந்ததுனாலும் தொடர்ந்து எனக்கு அங்கே நல்ல பேர் தான் இருந்தது. நான் இதை விட்டுட்டு வரணும்னு நினச்ச உடனே பல பேர் என்ன ஃபேஸ்புக்கில் உனக்கு என்ன பைத்தியமா, இவ்வளோ பெரிய போஸ்டரை விட்டுட்டு எதை நம்பி வர, என் தொண்டர்களை நம்பி வருகிறேன் என்று சொன்னார். அதனால என் இனிமேல் வந்து நம்மளுக்கு தோல்வி, பரிகசிக்கிறது, பாரதிய ஜனதா கட்சினா என்ன இருக்குன்னு சொல்றது, போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சொல்றது, இதெல்லாம் நேற்று கூட என்கிட்ட கேட்டாங்க, தம்பிங்க கேட்டாங்க, பத்திரிகை தம்பிங்க கேட்டாங்க, போட்டி ஆ தென் சென்னையில் போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சொல்றாங்களேன்னு. உண்மைதான்ப்பான்னு. என்ன நீங்களே உண்மைன்னு சொல்றீங்க? ரெண்டாவது இடத்துக்கு அவங்க ரெண்டு பேருக்கு தான் இப்போ போட்டி. இனிமே நமக்கு வந்து எந்த சான்ஸும் நம்ம எடுக்கவே கூடாது. நாம வெற்றி தான். இதுல வந்து முடியாததுன்னு ஒண்ணு இல்லை. ஏன் நான் டி நகரை உண்மையிலே பாராட்டுறேன்னா, நான் வந்து இரண்டு விதமாக இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஒன்று வந்து வெளி பிரச்சாரம், இன்னொன்று அடிப்படை மைக்ரோ மேனேஜ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்திலிருந்து எல்லா தகவல்களையும் சேகரித்து கொண்டு வந்தேன். டாப் டுவெண்ட்டி பூத் அப்படின்னு இருக்கு. Top twenty booth in each assembly constituency அப்படின்னு. அந்த டாப் டுவெண்ட்டியில் ஏழு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முதல் பூத்தாக வந்திருக்கிறது. இது வேற எந்த தொகுதிக்கு இந்த பெருமை இல்லை. விருகம்பாக்கத்துல நாலு தொகுதியில் நம்ம வந்திருக்கிறோம்.
இது முடியுமா? அப்போ ஒரு ஏழு பூத்துல வர முடியும் என்பும் பொழுது ஏன் இருநூத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது பூத்துல ஏன் வர முடியாது? நிச்சயமா வர முடியும். தயவு செய்து நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறதெல்லாம், முடியாது என்ற வார்த்தையை தூக்கி போட்டுருங்க. நிச்சயமாக நம்மால் முடியும். மற்றும் இங்கே உள்ள ஆட்சி செய்தவர்களுக்கு முடிவையும் நாம் கட்டுவோம். என்ன ஆணவம்ன்றீங்க? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு எவ்வளவு நல்லது செய்து கொண்டிருக்கிறார். அவரை வந்து இருபத்தெட்டு பைசா, அவராவது இருபத்தெட்டு பைசா கொடுக்குறாங்க. நீங்க முற்றிலுமாக முழுவதுமாக சுருற்ற மக்கள்ல நீங்க அந்த இருபத்தெட்டு பைசால அதற்கு மேல உள்ள பணத்துல எல்லா மாநிலத்திற்கும் தான் பங்கு இருக்கிறது, எல்லா வளர்ச்சி திட்டத்திலும் தான் பங்கு இருக்கிறது. இன்னொன்று, இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் ஜெயராமன் அவர் அனுபவம் இருந்ததுனால தொடர்ந்து யார் யாரெல்லாம் போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள் என்று சொன்னார்கள். ஆக இந்த பெரியவர்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பை நாம் வெற்றி பெற்று அவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்க வேண்டும். எந்த தொகுதி இப்படிப்பட்ட மாமனிதர்களை எல்லாம் தோல்வியை பெறச் செய்ததோ அதே தொகுதி இன்று அவர்களின் தொண்டர்களில் ஒருவளான தமிழிசையை வெற்றி பெற வைத்திருக்கிறது என்ற செய்தி எனக்கான செய்தி அல்ல, தியாகம் செய்து இந்த கட்சிக்காக போராடிய பெரியவர்களுக்கான செய்தி. தேர்தல் வேலை என்பது மாறுபட்டது. ஜெயராமன் சொன்னார், ஓட்டு போடுறேன் ஓட்டு போடுறேன்னு சொல்லுவாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி காலத்திலிருந்து இப்படிதான் சொல்றாங்க. ஆக ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நோட்டை கொஞ்சம் போட்ட உடனே என்ன செய்வாங்கன்னு நினைக்கணும். நான் வந்து மக்கள்கிட்ட அவங்க வந்து பணம் கொடுக்கறத அவங்க கொள்ளடிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. ஆனா மக்கள் இப்பொழுது தெளிவா இருக்காங்க, யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார்கள். இல்லைன்னா இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகின்ற கூட்டத்தில் இன்னொன்றையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே தென் சென்னையில் நடந்த பெரும் பொதுக்கூட்டத்திற்கு பின்புதான் தெலுங்கானாவிற்கு வருகிறார். ஆளுநர் என்ற வகையில் அவரை வரவேற்கிறேன். அங்கே வந்து உங்கள் பெருமையை எப்படி பேசினார் தெரியுமா? என்ன கூட்டம், என்ன உணர்வு! நான் உங்கள் குடும்பம் என்று சொன்னவுடன் அந்த உணர்ச்சி இருக்கிறது பாருங்கள், எனக்கு முழுமையான நம்பிக்கை வந்துவிட்டது என்று சொன்னார். நேரடியாக சொன்னார், என்னிடம் சொன்னார். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெயரை நீங்கள் எல்லாம் வாங்கி இருக்கிறீர்கள். கணக்கோட நம்ம வேலை செய்யணும். இன்னைக்கு ஒரு முறை நம்ம வெளியே போயிட்டு வந்தோம்னா அகலை விழுவதை விட ஆழ உழுவது நல்லது. எவ்வளவு ஓட்டு நமக்கு வாங்கணும், இந்த ஓட்டு வந்து நமக்கானது தானா? மறுபடியும் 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 அவங்கள செஞ்சு போய் இந்த ஓட்டு நமக்கானது என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். இன்னொன்றையும் நான் சொல்றேன், எல்லாரும் கை கை காட்டுவாங்க, எல்லாரும் சிரிப்பாங்க, எல்லாரும் தலையாட்டுவாங்க. தலையாட்டுறவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சா நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது. உங்க சகோதரியாக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் எனக்காக இந்த தேர்தலில் நிற்கவே இல்லை. இறைவன் அருளால் எனக்கு வேண்டியதெல்லாம் இறைவன் கொடுத்திருக்கிறார். ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்னா, நிச்சயமாக தமிழகத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். ஆக ராமன் கட்டிய பாலத்தில் ஒரு அணிலாகவாவது நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இவங்களுக்கு தான் பட்டா போட்டு கொடுத்திருக்கா தமிழகம். ஒரு தேசிய மாற்றம் வர வேண்டாமா? லஞ்சம், ஊழல், வாரிசு அரசியல், அராஜகம். ஒரு இங்கே உள்ள அமைச்சர் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பற்றி பேசுகிறார். மிக மோசமான ஒரு வார்த்தை பேசுகிறான். தென்பகுதியை சார்ந்தவள் என்பதனால் அந்த வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தை என்று எனக்கு தெரியும். வெகுண்டு எழுகிறாங்களாம். ஆனா வெகுண்டு எழுபவர்கள் அதே பெண் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். ஒரு தாயை பற்றி அவர் விமர்சனம் செய்கிறார். இவர்கள் அதை மறுத்து பேச மறுக்கிறார்கள். இதுதான் அவர்கள் ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. இன்னொன்று, மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராராம். எதுக்கு? ஓட்டுக்கு வராராம். நீங்க மட்டும் எதுக்கு போறீங்க? அல்வா சாப்பிடவா போறீங்க? சுற்றுப்பயணம் எதுக்கு செய்யறாரு முதலமைச்சர்? தியாகியா முதலமைச்சர் சுற்றுப்பயணம் செய்யறாரா? இன்னொன்று கேட்கிறேன், இந்த நாட்டுக்காக உழைக்கும் பாரத பிரதமர் நிச்சயமாக இந்த நாட்டை ஆள வேண்டும், அதற்கு என் தமிழ் மக்களின் பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக ஓட்டுக்காக வந்து கேட்டால் என்ன தப்புன்னு கேட்கிறேன். அரசியல் நீங்க யாரும் ஓட்டுக்காக போறது இல்லையா? நீங்க எல்லாம் தியாகம் பண்ணி தான் போறீங்களா? ஓகே, நீங்க போய் சொல்லிடுங்க முதலமைச்சர் அவர்களே, பிரதமர் இங்க ஓட்டுக்கு வராரு, நாங்க ஓட்டுக்கே வரல, அதனால எங்களுக்கு ஓட்டு போடாதுங்க, நான் தியாகத்துக்காக வரேன், நான் உங்களை பார்க்க மட்டுமே வரேன். அதுவும் செய்யல. தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது, சரி, தென் சென்னையில வெள்ளம் வந்ததுங்க. எத்தனை நாள் இவர்கள் களத்தில் நின்றார்கள்? இன்னைக்கு இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பேருக்கு வந்தாங்க, ஒரு ரெண்டு நாள் போட்ல போனாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உண்மையாக எவ்வளவு பங்கெடுத்தார்கள் என்பதை மக்களுக்கு தெரியும். நான் போற இடத்துல எல்லாம் கேட்கிறேன், தேர்தலுக்கு பின்பு உங்கள் பாராளுமன்ற உறுப்பினரை என்றாவது பார்த்திருக்கிறீர்களா என்றால் ஐந்தரை லட்சம் பேர் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இதில் ஒரு பத்தாயிரம் பேர் கூட அவரை திருப்பி பார்த்ததே இல்லை. அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு? செய்வதற்குத்தானே. ஆக மரியாதைக்குரிய பாரத பிரதமரை, இன்னொன்னு ஒரு தம்பி ஒருத்தர் சுத்திட்டு இருக்கார், பேரு உதயநிதி. இங்க யாரும் தேட மாட்டேன்னு ஊர் ஊரா போறாரு. அப்படியே அவரு அவரோட வயசு என்ன, மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மரியாதை என்ன? ஆக எதையாவது ஒண்ணு பேச வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், இதே உதயநிதி, நான் கலைஞரின் பேரன், நான் ஸ்டாலினின் மகன். கலைஞரின் பேரன் இல்லாமல், ஸ்டாலினின் மகனாக இல்லாமல் இந்த உதயநிதி இந்த தெருமூலையில நின்னா யாருக்காவது அடையாளம் தெரியுமா? அவருக்கே தெரியாது நான் யார். அப்போ இன்னைக்கு தமிழகத்தின் உரிமையை மீட்டெடுப்பார்களாம். எனக்கு ரொம்ப எப்பவுமே ஒரு தொண்டர்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும். எந்த தொண்டர்கள் என்றால் திமுக தொண்டர்கள். கடுமையா வேலை செய்வாங்க, வீடு வீடா போய் ஓட்டு வாங்குவாங்க. ஆனா பதவின்னு வந்த உடனே அவங்க வாரிசுகளுக்குத்தான் கொடுப்பாங்க. ஆக திமுகவின் உரிமையை யார் மீட்டெடுப்பது? தமிழகத்தின் உரிமை மீட்டெடுக்கிறது. இன்னொன்னு, இன்னைக்கு காலையில இருந்து விளம்பரம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோமா, இந்தியாவை காப்பாற்றுவதற்கு ஸ்டாலினுக்கு வாக்களியுங்கள். நான் வந்து தெலுங்கானால ஆளுநராக இருந்தேன். தெலுங்கானா மக்கள் அங்க ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் இப்படிதான் தெலுங்கானா விட்டுட்டார். இந்தியாவை காப்பாற்ற போகிறேன் என்று சொல்லி தெலுங்கானா மக்கள் அவரை கைவிட்டுட்டாங்க. ஆக நீ இந்தியாவை தானே காப்பாற்ற போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ எங்கிட்ட உங்களுக்கு வேலை இல்லைன்னு. எனக்கு இந்த விளம்பரத்தை போகும் போதெல்லாம் அது நினைவுக்கு ஏனோ நினைவுக்கு வருகிறது. அது மாதிரி நடந்துருமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல உங்களுக்கு ஓட்டு போட்டு வேங்கை வயல்னு ஒரு பிரச்சனைங்க இன்னைக்கு வரைக்கும். இவங்களுக்கெல்லாம் யாராவது பட்டியலின மக்களை பற்றி பேசுவதற்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா அவங்களுக்கு? இன்னொன்று சொல்கிறார், நேற்று பேசுகிறார், இலங்கையில மீனவர்கள் பிடிபட்டார்கள், தமிழர்களுக்கு துரோகம். இன்னும் சொல்ல போனா எப்பெல்லாம் நம் தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்ப நான் புதுச்சேரி ஆளுநராகவும் கடிதம் எழுதியிருக்கேன், இங்கே இருந்து மாநில தலைவராகவும் கடிதம் எழுதியிருக்கேன். மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் உடனே அவர்களை விடுவிப்பதற்கு அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். ஆனா சொல்றாரு, இதுவரைக்கும் தமிழர்களை வஞ்சித்த பிரதமர் இந்த பிரதமரை போல வேறு ஒருவரை கண்டதில்லை என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், இலங்கையில் நம் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது யார் பிரதமரா இருந்தா? இன்னைக்கு மணிப்பூருக்கு போனியா மணிப்பூருக்கு போனியான்னு கேக்குறீங்களே, நம் தொப்புள் கொடி சொந்தங்கள் இலங்கையில் கொல்லப்பட்ட போது ஒரு வாட்டி போனீங்களா யாராவது? நீங்க ஆட்சியில தானே இருந்தீங்க, ஆட்சியில தானே இருந்தீங்க. போனாங்க, போய் டீ பாக்கெட் வாங்க போனாங்க. தமிழ்நாட்டில் எல்லாரும் ஏதோ போய் கேள்வி கேட்க போறாங்கன்னா கனிமொழி, திருமாவளவன் எல்லாரும் போய் ராஜபக்சே ஒரு டீ பாக்கெட் கொடுத்தார். என்ன டீ பாக்கெட்னா, இது சிலோன் டீ, ரொம்ப ருசியா இருக்கும், நான் சுடுறதை சுட்டிட்டு இருக்கேன், நீங்க போய் சிலோன் டீ வாங்கி குடிச்சிட்டு வாங்க. எல்லாம் சிரிச்சிட்டு போய் வாங்கிட்டு தான் வந்தாங்க. ஆக இதையெல்லாம் மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறுபத்தி ஏழிற்கு பிறகு இந்த திராவிட கட்சிகள் கூட வேறறுக்கப்பட முடியும் என்பதை தெரிவிக்கும் தேர்தலாக இது இருக்கும் என்பதை நாம் சபதமாகவே இருக்க வேண்டும். ஏனமோ வெற்றியெல்லாம் அவர்களுக்கானது, தோல்வியெல்லாம் நமக்கானது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, சரித்திரம் மாறி இருக்கிறது. ஆணவத்தோடு பேசுகிறார்கள். போட்டியிலே இல்லைன்னு சொல்றாங்க. ஆமா, நாங்க பொங்க போட்டியில இல்லை, நாங்க வேற போட்டியில இருக்கோம், நாங்க முதலில் வருவதற்காக. அதனால் நாம எல்லோரும், நான் மறுபடியும் சொல்றேன், ஏதோ நான் வேட்பாளர், நான் கவர்னரா இருந்தெல்லாம் இல்லை, உங்க அக்காவாக, உங்க தங்கையாக, ஏன்னா சந்தானம் பண்றவங்களா நான் என்ன தங்கச்சி தான் கூப்பிடுவாரு, தலைவராக இருக்கும்போது அவர் தங்கச்சின்னு தான் கூப்பிடுவார். இது வேற எந்த கட்சியிலும் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு தான் ஸ்டாலின் ஸ்டாலின் ஏன் சொல்றாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த பிகே பிகேன்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை கொண்டு வரார்ல, நீங்க தளபதின்னு சொன்னா கோவம் அவங்களுக்கு வந்து ஸ்டாலின் தான் முத கோவம் வந்துடும். கருணாநிதின்னு சொல்லக்கூடாது, கலைஞர் தான் சொல்லணும். ஸ்டாலின்னு சொல்லக்கூடாது, தளபதின்னு தான் சொல்லணும். இப்ப ஏன் இப்ப திடீர்னு ஸ்டாலின்னு மாத்திட்டாங்கன்னா, அவர் சொன்னாராம், இப்படி நீங்க தளபதி தளபதி தளபதின்னு அவங்க பேரே மறந்துடும், அடையாளம் தெரியாது, அதனால நீங்க வந்து ஸ்டாலின்னு மாத்திக்கோங்க அப்படின்னு. ஸோ இப்ப ஸ்டாலின் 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 போறார். இடையில மறைந்திருந்த ஸ்டாலின் இப்ப மேல வந்துட்டார். இந்த முத்துவேல் கருணாநிதின்னு ஏன் போடுறாரு அப்படின்னா, ஸ்டாலின்ற பேர் இது வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இன்னொன்னு ஜோசியம். இந்த ஸ்டாலின்னு சொன்னா ராசி இல்லை, முதலமைச்சரா வர முடியவில்லை, அதனால முத்துவேல் கருணாநிதின்னு போட்டா யாரு? நாம ஜோசியத்தை நான் நம்புறேங்க, கடவுளை நம்புறேன். ஆனா அவங்க ஆரம்பிச்சது என்னைக்கு விளம்பி ஆரம்பிக்கிறாங்க? நிறைஞ்ச பௌர்ணமிக்கு அன்னைக்கு ஆரம்பிப்பாங்க, இல்லை அமாவாசைக்கு ஆரம்பிப்பாங்க. இன்னொன்னு, அவங்க வந்து அன்னைக்கு கலைஞர் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டார், இன்னைக்கு சில பேர் மஞ்சள் சேலை கட்டிட்டு தான் வராங்க.
ஆக இதுல நான் நம்பிக்கை, நாங்க நம்பிக்கை இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், ஆமா நான் அம்மனை கும்பிடுகிறேன், நெற்றி நிறைய நான் குங்குமம் வைத்துக் கொள்வேன் என்று சொன்ன மறைமுகமாக செய்கிறீர்களே ஏன்னு கேட்கிறேன். ஆக இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், அவர்கள் செய்வதெல்லாம் அவங்க கட்சிக்காக, நாம் செய்வதெல்லாம் மக்களுக்காக, மக்களுக்காக, மக்களுக்காக. அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னையை விட நமக்கு என்ன நேரம் இல்லை. ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமானது. அவங்க போடுறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்பாதுங்க. போய் எப்போ போடுறீங்க? வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த வாக்கை எடுத்து அந்த பெட்டிக்குள் போடும் வரை நாம் தூங்கக்கூடாது. இன்னொன்று உதயநிதி ஒன்று சொன்னார், இப்போ இப்பதான் படித்தேன். பிரதமர் மோடி அவர்களை அப்புறப்படுத்துவரை அவர் தூங்க மாட்டாராம். காலங்காலமா தூங்காம இருக்க வேண்டும் தான் தம்பி, நீ கவலையே படாது. இந்த தூங்காம இருக்கிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்குன்னா இப்பவே ரெக்கமெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். தூங்க முடியாது, எப்படி தூங்க முடியும்? இன்னொன்று, உங்களுக்கு நாடு நல்லா தானேப்பா இருக்கு, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ஏதாவது தமிழ்நாட்டு பிரச்சனையை பத்தி பேசுறாங்களா? இல்லை. நேற்று கூட இங்க உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பேட்டி பார்த்து கொண்டிருந்தேன். மன கஷ்டமான விஷயம் எதுனா உக்ரைன், காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்கள். இங்க இங்க தத்தளிச்சதை பத்தி கவலை இல்லை. உடனே தான் நான் நினைச்சுக்கிட்டேன், பாவம் இவங்க உக்ரைனை பத்தி கவலைப்படுறாங்க, காஷ்மீரை பத்தி கவலைப்படுறாங்க, வடகிழக்கு மாநிலத்தை பத்தி கவலைப்படுறாங்க. ஸோ தென் சென்னையை பற்றி கவலைப்படுறதுக்கு நாம வந்துருவோம், ஆனால் பக்கத்துல இருப்போம் அப்படின்னு நினைச்சேன். அதாவது திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அங்க பெரிய ஆஸ்பத்திரி இருக்கும், அந்த ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள உயிர் போயிடும். பக்கத்துல ஒரு சின்ன டாக்டர் இருப்பார், அவர் உடனே ட்ரீட் பண்ணுவார், உயிர் பொழைச்சிக்குவாங்க. ஆக அணுகுமுறை தான் முக்கியம். நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருக்கலாம், ஆனால் கை தூக்கி விடுவதற்கும் அணைத்து கொள்வதற்கும் உங் நீங்கள் தத்தளிக்கும் பொழுது வந்து உங்களை காப்பாற்றுவதற்கும் எங்களை போன்றவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான். நாங்க வந்து சகோதரியா இருக்கணும், அக்காவா இருக்கணும், பக்கத்து வீட்டு பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம போட்டி போடுகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதே போல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு நாமெல்லாம் இருக்கணும் ஒவ்வொரு நிமிடம். இன்னொன்று, தமிழ்நாட்டுக்காரங்களும் ரொம்ப அதிர்ஷ்டக்காரங்க. ஏன்னா ஏழு ஃபேஸ், அதுல நம்ம முத ஃபேஸ் இல்லையா? அதனால எந்த சூரியனும் நம்மை சுட்டெரிக்க முடியாது. பாதுகாப்பாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக பணியாற்றுறோம். சிரிச்சுட்டே பணியாற்றுங்க, திட்டுனாலும் போங்கங்க, நாங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்க தான் போறோம். ஆக இதே இடத்தில் வந்து நாம் வெற்றி விழாவை கொண்டாடுவோம். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.